எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக பசங்களுக்கு ஒரு இனிப்பாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு தேவையானது டீ கடை கஜரா. சூப்பராக டேஸ்ட்டாக எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அது. அதனால் மைதா ஒரு கப்பு, ரவை அரை கப்பு, சர்க்கரை அரை கப்பு. இப்போது நம்ம மிக்சி ஜாரில் சர்க்கரையை அரைச்சிட்டு வந்துடுவோம். மாவு பண்ணிக்கணும் சர்க்கரையை. இதில் ஏலக்காய் 2 போட்டுக்கலாம். தனியாக 2 ஏலக்காய் மையாது, அதனால நம்ம இதோடு போட்டுக்கிட்டோம்னா நல்லா மஞ்சிரும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு வந்துடலாம். என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலில் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்க்குறீங்க ஒரு லைக் பண்ணல, லைக் பண்ணி விடுங்க. வாங்க, ரொம்ப 3 வருஷமாக கஷ்டப்படுறேன், வெற்றி நிச்சயம் எனக்கு. சரி பார்க்கலாம் வாங்க, கஷ்டப்பட்டுட்டே இருக்கலாம். எப்பயுமே எப்பயுமே கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பலன் காத்திருக்குமாங்க, அது எனக்கு காத்திருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, சூப்பராக டீ கடை கஜரா சும்மா மொறு மொறுன்னு சூப்பராக வீட்டில் இருக்கிறத வச்சு செலவில்லாத செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம், நாமளும் சாப்பிடலாம். ஆளுக்கு 1 2 அவ்வளோதான். வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சர்க்கரை நெய்ஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. எப்பயுமே சர்க்கரை நீங்கள் அரை கிண்ணம் அரைச்சிங்கன்னா அது முக்கால் கிண்ணம் வந்துடும். மாவு அதிகமாகும் சர்க்கரை நம்ம பவுட்ரு பண்ணால். இதில் நீங்கள் முட்டை விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. முட்டை போட்டிங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் வந்து நல்லா புசு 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 நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக முட்டை. நீங்கள் முட்டை வேண்டாம்னா விட்டுருங்க, முட்டை போடாதீங்க. நார்மலாகவே இதே மாதிரி செய்யுங்க, செம்ம சூப்பராக வரும். நான் ஒரே ஒரு முட்டை தான் போடுறேன். முட்டை போட்டிங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். எங்கள் வீட்டு கருங்கோழி ஒரே ஒரு கோழி தான் இருக்கு, அது முட்டை வைக்குது, அதுக்கெல்லாமே முட்டை வச்சுக்கிட்டே இருக்கு. அதனால அதுக்கு மனசு இல்லாத வச்சுருக்கோம். நம்ம இதை இப்போ நல்லா கலக்கிக்கலாம். இந்த சர்க்கரையில நல்லா இந்த முட்டையை கலக்கிக்கோங்க. இந்த சர்க்கரை பவுடரோட முட்டை கலக்குள்ள அது கொஞ்சம் தண்ணியாக வரும் பாருங்க. நல்லா கலக்கியாச்சு. நல்லா கலக்கிட்டு மைதா ஒரு கப்பு, எதில் ஒரு கப்பு மைதா எடுக்கிறோமோ அதில் அரை கப்பு ரவை. அதே கப்பில் அரை கப்பு ரவை.
எப்பயுமே நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், இனிப்பு செஞ்சால் ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டால் அந்த இனிப்பு தூக்கி குடிக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசை சோடா மாவு சும்மா கொஞ்சம் ஒரு சிட்டிகை, நிறைய போடல, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதிலே கலப்போம். தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்குவோம், இதே கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நல்லா கரண்டியில் கலந்துக்கோங்க. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டானது, செலவே கிடையாது. வீட்டில் எல்லாமே இருக்கும். எல்லா வீட்லேயுமே ரவை இருக்கும், சர்க்கரை இருக்கும், மைதா இருக்கும், எல்லா வீட்லேயுமே இது மூணுமே இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ரவை ஊறும், ஒரு 10 நிமிஷம் இதெல்லாம் கலந்து அப்படியே மூடி வச்சிடணும். 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தோம்னா அது கொஞ்சம் நல்லா இறுகி இருக்கும். பத்தலை நம்ம லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். சும்மா கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சு வைங்கன்னா சர்க்கரை வந்து தண்ணி விடும், ரவை ஊறுறதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் கை போட்டு பிணைஞ்சிக்கலாம். அந்த முட்டையிலே பிணைங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். நிறைய ஊற்றலை, ஒரு 4 ஸ்பூன் தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வச்சுருக்கேன். வேற எதுவுமே தேவையில்லை. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம். சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. அந்த கஜரா முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப கம்மியாக ஊற்றுனீங்கன்னா ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது. அது நம்ம இது திரும்ப சமைக்க எடுத்துக்கலாம் எண்ணெயை. அப்படியே ரொம்ப ஸ்லோவில் வச்சுருங்க. அப்படியே எண்ணெய் சூடாகட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சி பின்னாடி ஸ்லோ பண்ணி தான் இந்த கஜடாவை போடணும் எண்ணெயில். 10 தண்ணி தொட்டுக்கோங்க, அழுத்தாதீங்க. இதை எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். அப்படியே ஃபுல்லாக வச்சுட்டு ஸ்லோ பண்ணிக்கணும். அப்படியே ஃபுல்லாக வைக்கக்கூடாது, மேலே வெந்துடும், கலர் வந்துடும், உள்ள மாவு அப்படியே நின்றுரும்.
நம்ம தண்ணி தொட்டு அப்படியே எடுத்து அப்படியே போடணும். அப்படியே எடுத்து அப்படியே போடணும். இப்படி எடுத்து அப்படியே போடணும். அப்படியே ஸ்லோவிலே இருக்கட்டும். அப்படியே ஸ்லோவிலே வேகணும். நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மேலே வெந்துடும். அப்பப்போ அப்படியே திருப்பி விடுங்க. அதுக்குள்ளே வந்துடுச்சு, ஒரு செகண்டில் வந்துடுச்சு. நல்லா ஸ்லோவாக வச்சுக்கணும் ஸ்டவ்வை. சூப்பராக வெடிப்பு வருது பாருங்க அப்படியே. அதனால தான் ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கணும். இப்போ அது உள்ளே வேக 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 அப்படியே வெடிக்கும். அதை நம்ம திருப்பி திருப்பி விடணும். பாருங்க சூப்பராக வெடிச்சிருக்குல்ல, வெடிச்சு வருது பாருங்க அப்படியே. செம்ம செம்ம. இன்னும் சூப்பராக அடிச்சிருக்கு பாருங்க. அப்படியே வெடிச்சு வரும் அப்படியே. பாருங்க, ரொம்ப ஸ்லோவாக வைக்கணும். கொஞ்சம் நான் போட்டுட்டு ஸ்டவ் ஸ்லோ பண்ண. கலர் மாறாத இருக்கும். நல்லா ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கணும். நல்லா வேகணும். ஸ்லோவாக வச்சாதான் நல்லா வேகும். உள்ளெல்லாம் நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும். மேலே மொறு மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இப்படி ஸ்லோவாக வச்சு செஞ்சிங்கன்னா தான் நல்லா வரும். இல்லைன்னா மேலே செவந்துரும், உள்ள மாவு அப்படியே இருக்கும். அதுதான் இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடணும். அப்படியே ஸ்லோவாக வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எடுக்கலாம். சூப்பராக இருக்கு இல்லைங்களா? டேஸ்டாக இருக்குங்க.
பாருங்க, செம்மையாக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. சிம்பிளாக முட்டை இல்லைன்னா கூட இது செய்யலாம். நான் சோடா மாவு கொஞ்சம் கம்மியாக போட்டேன். நாங்கள் சோடா மாவே எதுலேயுமே சேர்த்த மாட்டோம். அதனால சோடா மாவு கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டேன். கொஞ்சம் தான் போட்டேன் பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் போட்டால் நிறைய அப்படியே அந்த சோடா மாவு தான் வெடிக்கிறது. இதனுடைய ரகசியம் அதுதாங்க. சோடா மாவு தான் நல்லா அப்படியே பெருசு பெருசாக வெடிக்கிறது. நான் சோடா மாவு கம்மியாக போட்டிருக்கேன், அப்பயும் நல்லா வெடிச்சு வந்துருக்கு பாருங்க. அப்படியே உள்ள சாஃப்டா இருக்கு, மேலெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கு. செம்ம சூப்பரா இருக்குது. இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டா எல்லாம் சாப்பிட்றாங்க இப்பயே. வாங்க, சூப்பராக இது மாதிரி நீங்களும் செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இங்க எல்லாம் பாருங்க, ஆளுக்கு கொஞ்சம் வாசனை முத இருந்து எப்படி இருக்கு. இந்த அக்கா கொஞ்சம் கூட எல்லாம் ஆளு கொஞ்சம் உடைச்சி ஆற வச்சுட்டோம். இங்க பாருங்க, உண்மையாலுமே மேலே மொறு மொறு மொறுன்னு இருக்கு. சவுண்டு கேட்குமா? செம்ம டேஸ்டா இருக்கு. உள்ள சாஃப்டா இருக்கு, மேலே மொறு மொறு மொறுன்னு இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே சாப்பிடக்கூடியது. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. செலவே இல்லாத சிம்பிளா. வாங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்க.